இது ஏதோ நமக்கு வழக்கமா பார்க்கக்கூடிய பாலம் மாதிரி தெரியலாம் மத்தவங்களுக்கு. ஆனா இந்த பாலம் ஒரு சுதந்திர போராட்ட வரலாற்று அடையாளமா இருக்குது. அது தெரியாம நம்ம கல்லிடைக்குறிச்சிக்கும் அம்பை எல்லா இடத்துக்கும் போயிட்டு இருக்கோம். அம்பையில இருக்க மக்கள் KALLIDAIKURICHI தாண்டி போறாங்க, KALLIDAIKURICHI க்கு அங்க இருக்க மக்கள் அந்த பாலத்தை தாண்டி அந்த சைடு போயிட்டு இருக்காங்க. அதோட வரலாறு என்ன அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்க போறோம். ஸோ வாங்க வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கல்லிடைக்குறிச்சியில பிராமண சமூகத்துல பிறந்தவர் தான் BALA GANGATHARA THILAGAR. கல்லிடைக்குறிச்சியில ஒரு ஸ்கூல் நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. BALA GANGATHARA THILAGARோட பேரால ஈர்க்கப்பட்டு அந்த ஸ்கூலுக்கு THILAGAR வித்யாலயா மேல்நிலை பள்ளி அப்படின்ற பெயரை வைக்கிறாங்க. சேரமாதேவியில புகழ்பெற்ற ஒரு சுதந்திர போராட்ட வீரர், அவரு குருகுலம் நடத்திட்டு வந்துட்டு இருக்காரு. அவர் பேரு வ.வே.சு. அவர்கிட்ட பள்ளிய THILAGAR ஒப்படைக்கிறாரு. ஒப்படைச்சிட்டு AMBASAMUDRAM விக்கியபுரம் இருக்கிற மக்கள் வந்து கல்லிடைக்குறிச்சிக்கு வர்றது ரொம்ப சங்கடமா இருக்கு, இங்க இருக்க மக்கள் அங்க போக ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்ட்டு என்ன பண்றாரு, பொதுமக்கள் வந்து அவர்கிட்ட சொல்றாங்க. அதனால அவர் யோசிக்கிறாரு, அப்போ THAMIRABARANI ஆறு எங்களுக்கு குறுக்க போகுது, இதை தாண்டி தான் ஒவ்வொரு சமயம் வர வேண்டியதா இருக்கு, அது ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இந்த நதியை கடக்கிறதுக்கு ஒரு பாலம் கட்டித்தரணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சோ அப்போ ஆங்கிலேய கிறிஸ்துவ அரசு அங்க ஆண்டுட்டு இருக்கு. அப்போ அவங்க கிட்ட சொல்றாங்க, இந்த மாதிரி மனு கொடுக்குறாங்க. அவரு அவங்க பெருசாவே கண்டுக்கிடல. சோ அப்போ பாலகங்க THILAGAR என்ன பண்றாரு அப்படின்னா, பொதுமக்கள்கிட்ட நிதி திரட்டுறாரு. எல்லா மக்கள்கிட்டையும் காசை வாங்கி இந்த பாலத்தை கட்டணும் அப்படின்ற முடிவு பண்றாரு. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல ஜாலியன் வாலாபாக் படுகொலை நடக்குது. இந்த படுகொலைக்கு அப்புறம் ஒத்துழையாமை இயக்கத்துல வ.வே.சு ஐயரால ஈர்க்கப்பட்டவங்க தீவிர ஈடுபாடு கொண்ட பிராமணர்கள். அவங்க என்ன பண்றாங்க, அந்த அரசுகிட்ட இருந்து ஒரு பைசா கூட வாங்க வேண்டாம், அவங்க நமக்கு எந்த உதவியும் செய்ய மாட்டாங்கன்ட்டு அவங்களுக்கு தெரிஞ்சிடுச்சு. அதனால அவங்களை நம்ம எதிர்பார்க்க கூடாது அப்படின்ட்டு KALLIDAIKURICHI AMBASAMUDRAM பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட அவங்களால முடிஞ்ச அளவுக்கு நிதி திரட்டுறாங்க. அந்த நிதியை திரட்டி அதுல வந்த காசு மூலமா அந்த பாலத்தை கட்டி முடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் காலப்போக்குல போக்குவரத்து நியூஸ் அதிகமா இருக்கு. சோ இந்த பாலத்துல எல்லாரும் போயிட்டு வர முடியல அப்படின்றத பொதுமக்கள் புரிஞ்சுக்கிறாங்க. இதுக்கு இந்த பாலத்தை இடிச்சுட்டு இன்னொரு பெரிய பாலம் கட்டலாம் அப்படின்னு முடிவு பண்ணி இந்த பாலத்தை இடிக்க பாக்குறாங்க. ஆனா அது ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு, இடிக்க முடியல. சரி, இதை அப்படியே விட்டுட்டு இது பக்கத்துல ஒரு பாலம் கட்டலாம் அப்படின்னு முடிவு பண்ணி அதுக்குண்டான வேலைகள்லாம் ரெடி பண்ணி புது பாலத்தையும் கட்டி முடிக்கிறாங்க. நம்ம ரோட்ல நிறைய இடங்களுக்கு போறோம் வரோம், நிறைய இடங்களை பாக்குறோம். ஆனா அதுல இருக்கக்கூடிய வரலாறு என்ன அப்படின்றத தனக்குள்ள மறைச்சு வச்சு ஒளிஞ்சிட்டு இருக்குது. ஆனா அது நமக்கு தெரியாம நிறைய இடங்களை நம்ம போயிட்டு வந்துட்டு இருக்கிறோம். சோ அப்படிப்பட்ட ஒரு விஷயம்தான் இந்த பாலமும் ஒரு வரலாற்று சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா இங்க உள்ள மக்களுக்கு KALLIDAIKURICHI AMBASAMUDRAM இங்கோடு இருக்கக்கூடிய மக்களுக்கு இந்த விஷயம் தெரியுமா அப்படின்னு எனக்கு கேட்டா எனக்கு தெரியல. ஏன்னா தெரிஞ்சிருக்க வாய்ப்பும் இல்லை. ஆனா உள்ளூர்ல இருந்துகிட்டு இந்த வரலாறு தெரியாம தான் நம்ம அங்கேயும் இங்கேயும் போயிட்டு வந்துட்டு இருக்கிறோம். இப்படி ஒரு வரலாற்று அடையாளத்தை அந்த பொதுமக்கள் எப்படி மறக்கிறாங்க அப்படின்னு எனக்கு தெரியல. சுவாமி விவேகானந்தர் என்ன சொல்றாருன்னா, தம் சமூகம் சார்ந்த ஒரு வரலாற்று பெருமைகளை கற்றுக்கொள்ளவில்லையோ இல்ல அதை குறித்து ஏதாவது பெருசா எடுத்துக்கலையோ அந்த சமூகம் விரைவில் அழியும் என்று சுவாமி விவேகானந்தர் சொல்லியிருக்காரு. சோ அத மாதிரிதான் நம்ம இருக்கக்கூடிய மக்களும் அந்த திசையெல்லாம் பயணம் பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ பார்த்துப்பீங்க வரலாறு என்ன, யார் கட்டுனாங்க அப்படின்றத நிறைய விஷயங்களை பார்த்து தெரிஞ்சுப்பீங்க. எட்டு மாசத்துக்கு முன்ன விட்டு திருநெல்வேலி மாவட்டத்துல பயங்கரமான மழை பெஞ்சது. அந்த மழையிலையும் அந்த ரெண்டு பாலமும் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தது. வெள்ள நீர் பாத்தீங்கன்னா பாலத்தை முக்கி போயிட்டு இருந்தது நைட் டைம்லலாம். வெள்ளம் ஃபுல்லா சூழ்ந்துட்டு அவ்வளவு தூண்களும் முங்கிட்டு சாதாரண டைம்ல, சாதாரண டைம்னா பகல் நேரங்கள்ல, நைட் டைம்ல பாலத்தை முக்கி தண்ணி போயிட்டு இருந்தது. அந்த டைம்லயும் பாலம் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தது. ஸோ நம்ம ஊரை சுற்றி பல வரலாற்று விஷயங்கள் நிறைய எவ்வளோ இருக்குது. அதெல்லாம் நம்ம தாண்டி தெரியாம போயிட்டு இருக்கிறோம். இந்த சேனல் மூலமா நீங்க பல விஷயங்களை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you.